அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள், இன்றைய சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்கள் சாதிக்கணும், சரித்திரம் படைக்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் நான் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். இருந்தாலும் இன்றைய இளைஞர்கள், இன்றைய சமுதாயத்தில் வாழ்கிற மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, அன்னப்பறவை மாதிரி இல்லாமல் பண்ணாடை மாதிரி இருக்கிறாங்க. ஆமாம், அன்னப்பறவை என்ன பண்ணும்னா நல்லதை மட்டும் எடுத்துட்டு கெட்டதை விட்டுருவோம். ஆனால் பண்ணாடை என்ன பண்ணும்? கெட்டதை மட்டும் எடுத்துட்டு நல்லதை விட்டுரும். அந்த வகையில் இன்றைய இளைஞர்கள், இன்றைய சமுதாய மக்கள் பண்ணாடை மாதிரி இல்லாமல் அன்னப்பறவையாக மாறணும். நல்லதை நினச்சி நல்லதை செயல் செஞ்சு, அதாவது நல்லதை நினச்சி நல்லதை செய்யணும். எல்லாரும் நினைக்கிறோம், ஆனால் செயல்படுறது கிடையாது. ஏன்னா நம்ம யூடியூப் சேனலில் கூட இப்போ சாப்பிட்ற சேனலில் தான் அதிகம் பேர் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை தான் வியூஸ் அதிகமாக இருக்குது. சாப்பிட்றது, இந்த மாதிரி கூத்தடிக்கிறது, கும்மாளம் போடுறது, இந்த மாதிரி விஷயத்தில் தான் மக்கள் கவனம் செலுத்துகிறாங்க. அதனால் நாடு கிட்டத்தட்ட PS Veerappa சொன்ன மாதிரி நாடும் நம் நாட்டு மக்களும் நாசமாகி போகட்டும்னு ஒரு படத்தில் சொல்லுவார். அது நடைமுறைக்கு வந்துருச்சு. இருந்தாலும் கவியரசு கண்ணதாசர், அதாவது கண்ணாடி மனிதர் கவியரசு கண்ணதாசர் ஒரு தத்துவம் சொல்லுவார், போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும்னு. அந்த வகையில் நான் இன்றைய இளைஞர்களுக்கு நம்பிக்கை தரணுங்கிற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். இன்றைய நம்பிக்கை தத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா விமானம். ஆமாங்க, விமானமானது முதன் முதல்ல 1903ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி ரைட் சகோதரர்கள், அமெரிக்காவை சேர்ந்த ரைட் சகோதரர்களுக்கு முதன் முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அது பறக்கும்போது வெறும் 12 செகண்ட் தான் பறந்தது. 120 அடி தூரத்தில் போய் நின்றுச்சு, 30 மைல் வேகத்தில். ஆனால் இன்னைக்கு கண்டம் விட்டு கண்டம் தாண்டக்கூடிய விமானங்கள் இப்போ வந்துருச்சு. Science and technology well develop ஆயிருச்சு. அதனால் இப்போ விமானம் வந்து எடுத்த உடனே பல மைல் தூரம் பறக்கலை. அந்த மாதிரி தான் சாதனையாளர்களும், அதாவது பிகினிங்கில் நம்ம கம்மியாக தான் இருக்கும், ஆனால் போக போக டெவலப் ஆயிரும். அந்த வகையில் இன்றைய தத்துவம் என்னன்னா, விமானம் என்ன பண்ணும்னா, ரன்வே இருக்கு இல்லையா, ரன்வேல போய் நின்று முடிஞ்சு போச்சேன்னு ரன்வேலோட நிற்கிறது இல்லை. எங்கே ரன்வே முடியுதோ அங்கிருந்து தான் பறக்க ஸ்டார்ட் பண்ணுது. அதனால் சாதனையாளர்கள், சரித்திரம் படைத்த, விடாமுயற்சி செய்த வெற்றியாளர்கள் எல்லாருமே விமானம் மாறி இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போகுதுன்னு இல்லாமல் அதிலிருந்து பறந்து வாழ்க்கையில் சிறந்து விளங்குறாங்க. எனவே இன்றைய இளைஞர்கள் விமானம் மாறி இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போகுதுன்னு நினைக்காம பறக்கணும், வாழ்க்கையில் சிறக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைய நம்பிக்கை தத்துவம். இன்றைய இளைஞர்கள் விமானம் மாதிரி மாறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.